இன்றைக்கி நம்ம ஒரு கப்பு maida மாவை பயன்படுத்தி கடையில் வாங்கக்கூடிய பிஸ்கட் வீட்டிலே ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பிஸ்கட்லாம் நம்ம கடைகளில் தான் வாங்கி சாப்பிட்டு பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. இப்போ இந்த பிஸ்கட் செய்கிறதுக்காக அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை, அது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அரைச்சி எடுத்து அந்த சர்க்கரையை ஒரு பவுலில் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு சமையல் எண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா பரவாயில்ல, கூடுதலாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சமையல் எண்ணெய் இல்லைன்னா நெய் இருந்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் சர்க்கரை எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு maida மாவும் மூணு ஸ்பூன் அளவுக்கு டெசிகேட் கோகோனட் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவான ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு நீங்கள் தண்ணி பால் எதுவுமே சேர்க்கக்கூடாது. எண்ணெயிலே இந்த மாதிரி நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு ஒரு வேளை எண்ணெய் பத்தலைன்னா நீங்கள் கூடுதலாக கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் எந்த கப்பில் மாவு அளந்து எடுத்தனோ அதுலேயே அரை கப் அளவுக்கு சர்க்கரையும் கால் கப் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துருக்கேன். இப்போ கூடுதலாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மாவு இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ பிஸ்கட்டுக்கான மாவு தயாராகிடுச்சு. இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. இதுக்கப்புறமா உள்ளங்கையில் வச்சு இப்படி லேசாக அழுத்தி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. சுற்றி விரிசல் விழுகாத அளவுக்கு கை வச்சு இந்த மாதிரி மாவை நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. மீதம் இருக்க எல்லா மாவும் இதே மாதிரி நீங்கள் தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பிஸ்கட் மாவு கனமாக இருந்தால் வேகிறதுக்கு அதிகமான டைம் எடுக்கும். இப்போ வந்து தயார் பண்ணி வச்சுருக்க எல்லா பிஸ்கட் மாவும் எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் எண்ணெய் எதுவுமே அப்ளை பண்ணாமல் எடுத்து வச்சுருக்க பிஸ்கட் மாவை அப்படியே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இடம் விட்டு தள்ளி தள்ளி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு சின்னதாக குச்சி வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து வேகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே இது ஒரு டிசைனாகவும் ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ வந்து இந்த பிஸ்கட்டை வேக வச்சு எடுக்கிறதுக்காக வீட்டில் இந்த மாதிரி ஒரு பழைய பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் நீங்கள் உள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் இந்த பாத்திரம் நல்லா சூடானதுமே இப்போ தயார் பண்ணி வச்சுருக்க இந்த பிஸ்கட் மாவை எடுத்து உள்ளே இந்த மாதிரி ஸ்டாண்டில் வச்சுருங்க. இதுக்கப்புறம் மூடி போட்டு அடுப்பை நல்லாவே குறைச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பிஸ்கட் வந்து பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் பிஸ்கட் மாவை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக வேகாத மாதிரி தான் இருக்கும். கூட கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம்னு நினச்சிங்கன்னா பிஸ்கட் வந்து கரிஞ்சு போயிடும். அதனால் பத்து நிமிஷம் கரெக்டாக வேக வச்சு நீங்கள் பிஸ்கட் தட்டை அப்படியே வெளியே எடுத்து வச்சுருங்க. பிஸ்கட் நல்லா ஆறுனதுக்கப்புறம் உடச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா Crispy ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய maida மாவை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு அருமையான பிஸ்கட் நீங்களும் தயார் பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு அப்படியே தேங்காய் பிஸ்கட் மாதிரி அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சமையல் டிலைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.